காந்த ஊசி.
க்ளோஸ் அப் அப்படியே எடு. காந்த ஊசி கையில வச்சு, கையில வச்சு காந்த ஊசிடா. கையில இருக்கிறதா?
ஊசியில ரெண்டு பக்கமும் தெர்மாக்கோல் சீட்டை நான் கொஞ்சமா பிச்சு இதில் சொருகிக்கிறேன். எதுக்காக?
குத்தக்கூடாது.
ஆஹா, குத்த மீறதுக்காக, மிதக்கறதுக்காக. இந்த தண்ணிக்குள்ள போட்ட உடனே இந்த ஊசியானது மிதக்கும். பாருங்க, இதுல நான் வந்து இப்போ காந்தத்துல நான் இதை உரசல, காந்தத்துல உரசல, நான் சும்மா எடுத்து இதில் ரெண்டு பக்கமும் போட்டு இதையே நாம வைக்கிறோம். இந்த பக்கம் போடுவோம். கொஞ்சம் தண்ணிக்குள்ள போடுங்க. பாருங்க, இப்போ இவங்க போடுறாங்க. போட்ட உடனே அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே தண்ணியில அது மிதங்குது. அப்படியா மிதங்குதா? தெரியுதா உங்களுக்கு? தண்ணியில அது அப்படியே மிதங்கி நாம எந்த இடத்துல போட்டோமோ அது அப்படியே நிற்கும். சரிங்களா? சரி, இப்போ நாம அதையே மேலே எடுத்துக்கலாம். எடுத்தோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ இந்த காந்தத்தில் நாம் நல்லா உரசுறோம். கொஞ்சம் வேகமாக உரசுறோம். உரசுனா என்ன ஆகும்? ஒரு பொருளை காந்தத்தோட உரசும் பொழுது என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
இரண்டு
ஒட்டிக்குமா?
இரண்டு துருவங்கள்.
இந்த ஊசி என்ன ஆகும்? கூர்மையாகுமா?
காந்த மாதிரி மாறிடும்.
Very good, excellent answer. காந்தத்தோட பண்பை எடுத்துக்கிட்டு காந்த மாதிரி மாறிடும்.
எது? இந்த ஊசி இல்லையா? தற்காலிக காந்தமாக மாறிடும் இந்த ஊசி, அப்படித்தானே? சரி, இப்போ பாருங்க, நான் இதில் நல்லா உரசிட்டோம். இதில் உரசிட்டு நான் இதைய போடுறேன். இப்போ ரோல் ஆகி வந்துச்சா? இப்போ ஒரு சுத்து சுற்றி வந்துச்சு, நீங்கள் கவனிச்சிங்களா? இதை நான் போட்ட உடனேயே ஒரு சுத்து சுற்றி வந்து அது எந்த திசையை காட்டுது பாருங்க.
North south.
North south கரெக்டா? நார்த்து சவுத்து காட்டுறது கரெக்டா? அப்போ பாருங்களேன், அப்போ அது தற்காலிக காந்தமாக அந்த ஊசியானது செயல்படுது. சரி, திசையை காட்டுது. சரிப்பா, இப்போ இங்க பாருங்க, அதே போல இன்னொன்று இந்த ஆணி இருக்கு. இந்த ஆணி இருக்கு. இந்த ஆணியில இந்த காந்தத்துல நல்ல வேகமா உரசுங்க. கை உரசிட்டு நாம இப்ப இந்த ஊசிய அந்த ஆணியானது அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே பிடிச்சி நிற்கும். எப்படி?
அது காந்தத்தன்மை தூள்கள்.
உரசுங்க, வேகமா உரசுங்க.
அந்த காந்தமே ஈர்க்கும்.
அதாவது இப்ப நம்ம அந்த ஆணியில வந்து ஆணி வந்து நம்ம காந்தத்துல உரசுறோமா? உரசும் பொழுது இந்த காந்தமெல்லாம் வந்து அதுக்கு போகும்.
காந்தத்தன்மை
அப்ப அது வந்து அந்த ஆணி வந்து தற்காலிக காந்தமா செயல்படும். அந்த தற்காலிக காந்தத்தை வச்சுக்கிட்டு இன்னொரு பொருளை ஈர்க்கலாம். எவ்வளோ நேரத்துக்கு?
ஒரு செகண்ட்.
கொஞ்ச நேரத்துக்கு. அது ஒரு செகண்ட் நம்மளால சொல்ல முடியாது, கொஞ்ச நேரம், ஒரு செகண்ட் 2 செகண்ட் இருக்கும், அவ்வளோதான்.
ஒரு செகண்ட், கொஞ்ச நேரம் அவ்வளோதான். ஃபாஸ்ட்டாக சொல்லு.
விளக்கு தான்.
ஒட்டும். கொஞ்சம் கேப் விட்டா நினைக்கிறேன் நான்.
இதில் நாம இந்த காந்தத்தை வச்சு இந்த காந்தத்தில் ஆணியில் நல்லா வேகமாக நாம் உரசுறோம். சரிங்களா?
ஒட்டுச்சா? ஒரு நிமிஷம்.
ஆமா.
ம். மே பாரதி, இங்கே பார்.
ஓகேதா? இப்போ இந்த ஆணியானது தற்காலிக காந்தமாக செயல்படுது இல்லைங்களா? தற்காலிக காந்தமாக செயல்படுது. இந்த ஆணி வந்து இன்னொரு பொருளை ஈர்க்குது. இந்த ஊசியானது இன்னொரு பொருளை ஈர்க்குது. சரி, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அது அப்படியே தொங்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
கீழே
அது காந்தத்தன்மையை இழந்துரும். இழந்த உடனே அது கீழே விழுந்துரும் இந்த ஊசி. அப்ப இந்த காந்தம் நம்மளுக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது? திசை காட்டும் கருவியாக பயன்படுது. அப்புறம்
மலை
மலைகள் ஏறும் பொழுதும்,
விமானங்கள், விமானம், கடல் பகுதி, மலை.
தொடர் வண்டியில
கடல் பகுதியில போகும்போதும், பாலைவன பகுதிகளில் போகும்பொழுதும் நம்மளுக்கு திசை தெரியல அப்படின்னா நாம் அந்த காந்தத்தை வச்சுக்கிட்டு நாம தெரிஞ்சு வந்து திசைகளை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துக்கலாம்.
விமானங்கள்ல போகும்போது வாழ்வில் எல்லாம்
வேற நம்ம பேங்க்ல, வீடுகளில், வண்டிகளில் எல்லா இடத்துலையுமே இந்த காந்தமானது பயன்படுது.
பார்க்கலாம்.
ஓகேப்பா, சூப்பர்.
பார்க்கலாம்.